அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிவகங்கை மாவட்ட செயலாளர் அண்ணன் பி ஆர் செந்தில்நாதன் அவர்களை வணங்குகிறேன். நேற்றைய தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஏதோ திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை குளிர்விப்பதற்காக, அரசியலில் ஏதேனும் ஒன்றை சொல்ல வேண்டும் என்பதற்காக மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி ஒரு விமர்சனத்தை பதிவு செய்திருக்கிறார். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் ஆரம்பித்ததற்கு பிறகாக தேசிய இயக்கங்களில் இருக்கக்கூடிய பிராமண ஆதிக்க சக்திகள் எம்ஜிஆர் அவர்களையும் அதன் பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதுபெரும் தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருவரையும் திராவிடத்திற்கு எதிரான பார்ப்பன சக்திகள் விமர்சனத்திற்காக கூட எதிர்த்து பேசவில்லை என்றும், திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பேசிய அளவிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய இருபெரும் தலைவர்களையும் எதிர்த்து பேசவில்லை. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பார்ப்பனிய ஆதரவு கட்சியாக இருப்பது போல இருந்தது போல ஒரு விமர்சனத்தை மறைமுகமாக பதிவு செய்து இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர்களுடைய மக்கள் திலகம் என்கின்ற அனைத்து ஜாதி மத இன மொழி கடந்த அந்த தலைவரை விமர்சிக்கிற வகையிலே அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. உடனடியாக இதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கக்கூடிய நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அரசியல் வெறுப்பிற்காக அறமற்று பேசியிருக்கிற திருமா அரசியலற்று போவார் என்றே சொல்லியிருக்கிறார். அரசியலில் காணாமல் போயிடுவார்னு சொல்லியிருக்கார். இந்த மாற்று கருத்தே கிடையாது. அப்போ விடுதலை கட்சியில் தலைவர் திருமா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை அவர் குளிர்விப்பதற்காக இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். புரட்சி தலைவரை பற்றியோ புரட்சி தலைவியை பற்றியோ மக்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர்கள் ஏழைகளுக்காக, ஒடுக்கப்பட்ட சாமானிய மக்களுக்காக குரல் கொடுத்த, அவர்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்த தலைவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை சொன்னால் மதிய உணவு சத்துணவு திட்டம் விரிவாக்கம் காமராஜர் அவர்கள் கொண்டு வந்திருந்தாலும் கூட அதை முறையாக விரிவுபடுத்தி முட்டையுடன் அந்த உணவை வழங்கி ஏழை சாமானிய ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமுதாயத்தினுடைய மக்கள் முன்னேற வேண்டும், படிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு வாய்ப்புகளை அள்ளி கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பொதுவாக குடிசைகள் இருக்கக்கூடாது. குடிசைகளிலே ஏழை எளிய மக்கள், சாமானிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பாக இல்லங்கள் கட்டி கொடுக்க வேண்டும் என்கின்ற வகையிலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர்கள். கை ரிக்ஷா தள்ளுவண்டிகள், சாலையோர கடைகள், இப்படி கடைக்கோடி மக்களாக கடைநிலையிலே மிகவும் சிரமப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தனக்கென்று ஒரு வாரிசு இல்லாத பொழுதும் இந்த தமிழ் மண்ணிற்காக தன்னுடைய ஆஸ்தியையும் தன்னுடைய ஆயுசையும் ஆயுளையும் கொடுத்து சென்றவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். நீங்கள் அவர் மாதிரிலாம் ஒரு தலைவரை பார்க்க முடியாது. நீங்கள் அவர் வந்து இன்றைக்கும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பதாக பல லட்சோப லட்ச மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பட்டி தொட்டியெல்லாம் கிராமத்திற்கு செல்கிற பொழுது பார்க்கிற பொழுது எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றும் எம்ஜிஆர் அவருடைய நினைவிடத்திலே சென்று வழிபடுகிற மக்கள் அனைவருமே எம்ஜிஆர் அணிந்திருக்கிற கை கடிகாரம் இன்றைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று காதை வைத்து கேட்கிற அளவிற்கு அவர் மீது தீராத பற்று கொன்ற மக்களாக இருக்கிறார்கள். மக்கள் மனதில் அவரும் என்றைக்கும் நீங்காத இடம் பெற்று இருக்கிறார். அவர் காலத்தால் மறைந்திருந்தாலும் மக்கள் மனதில் மறையாத ஒரு பொன்மன செம்மல் புரட்சி தலைவர். ஏன்னா நீங்கள் விமர்சனத்துக்கு யாரை பேசணும், அரசியலுக்காக எதை பேசணுங்கிறத திருமா தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஸ்டாலின் அவர்கள்ட்ட அவர் வந்து ஸ்டாலின் திருமாவுக்கு கப்பம் கட்டுகிறார், திருமா ஸ்டாலினுக்கு கப்பம் கட்டுகிறார், அதெல்லாம் அரசியலில் வேற. கூட்டணி கணக்குகளுக்காக அவர்கள் சீட்டு கணக்குகளுக்காக அரசியலிலே டிவியிலே ஏதாவது செய்து வர வேண்டும் என்பதற்காக பேசுவது வேறு. எந்த தலைவரை பேச வேண்டும், எந்த தலைவரை விமர்சிக்க வேண்டும், அதனுடைய உண்மையான ஆழமான கருத்து என்ன, மைய கருத்து என்பது என்ன உணர்ந்து பேசுகிற தலைவராக திருமா அவர்கள் இருக்க வேண்டும். ஆகவே புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மறுப்பு தெரிவித்ததைப் போல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்களெல்லாம் மறுப்பு தெரிவித்ததைப் போல, எம்ஜிஆர் அவர்கள் என்றைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஜாதிய மத இன மொழி அதற்காக சார்ந்த தலைவர் அல்ல. அவர் ஜாதி மொழி இனம் அதற்கு அப்பாற்பட்டு காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருப்பது போல இந்த மனிதனுடைய காலில் பட்டு மிதிபடுகிற மண்ணும் பொதுவில் இருக்க வேண்டும். மனித மனம் ஒன்றிணைய வேண்டும். மக்கள் இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புனித பூமி என்றெல்லாம் இந்த எதிர்கால தலைமுறைக்கு தத்துவங்களை அள்ளி சென்று கொடுத்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவரை பற்றி சொல்லிக்கணும்னா அவர் தலைவர் வந்து மேடை ஏறினாலே எத்தனையோ லட்சோப லட்ச கூட்டம்ங்க. நினைச்சு பார்க்க முடியுமா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கான கூட்டத்தை? யாராவது அந்த இதை அந்த வரலாற்று பிரேக்கை, அந்த ஹிஸ்டரி பிரேக்கை யாரும் முறிக்க முடியல. யாரும் அதை வந்து முறியடித்து வேற வகையில் கூட்டத்தை யாருமே சேர்க்க முடியலை. அப்பேற்பட்ட ஒரு பொன்மனச்செம்மல் நம்முடைய மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி மதம் சார்ந்து ஒரு இனம் சார்ந்து விமர்சித்திருக்கிற திருமா அவர்கள் இனிவருங்காலங்களில் இது போன்ற பேச்சை நிறுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் அவருக்கான அரசியல் அழகாக இருக்கும். அவ்வாறு இல்லாவிட்டால் அரசியல் அறமற்று பேசிய திருமா அரசியலற்றுத்தான் போவார் என்பதை சொல்வதை தவிர வேறு வழி இல்லை. நன்றி, வணக்கம்.